1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, கடைசியாக ஒன்று 18. மொத்தமாக 18 குட்டிகளோட விற்பனையை பற்றி பார்க்க போகிறோம். செம்மறி ஆட்டு குட்டிகள்ங்க, கொலக்கடிக்கிற மாதிரியான தரத்தில் உள்ள குட்டிகள். ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வழக்கம் போல் சொல்லிடுவோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா ஊர்களுக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி இருக்குது. குட்டிகளோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி ரேட்டு 10,000லேருந்து 12,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குட்டியோட கலரும் அந்த சைஸை பொறுத்து ரேட்டு இருக்குங்க. குட்டிகளுக்கு ஆவரேஜாக 2.5 மாதம் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். எல்லாமே கிடா குட்டி தான். உங்களுக்கு எந்த குட்டி வேணுமோ அந்த குட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம் குட்டியை. இந்த குட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தென்காசியில் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் சரி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு தனியாக நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.